எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம சிவகங்கை மாவட்டம் இளையாங்குடி யூனியனுக்கு உட்பட்ட பகுதி வந்து கலங்கானக்கோட்டை பஞ்சாயத்துல வீரந்தடை, கல்லணி இந்த பக்கம் இருக்கிற சின்ன சின்ன கிராமங்கள்லாம் வந்து இங்கிட்ட அதிகமான கிராமங்கள் இருக்கு. இப்போ இந்த கிராமத்துல என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு அரசோட கடமை வந்து குடிக்கிறதுக்கு தண்ணி கொடுக்கணும், போறதுக்கு சாலை வசதி செஞ்சு கொடுக்கணும், இருக்கிறதுக்கு கரண்ட் கொடுக்கணும். இது மூணுமே பிரதானமா இருக்கு. இப்ப அரசாங்கம் செய்யக்கூடிய வேலையில இது மூணுமே பிரதானமா இருக்கு. இங்க இருக்கிற குடிமக்களுக்கு கிட்டத்தட்ட இந்த வீரந்தடல்ங்கிற ஒரு கிராமத்துல ஒரு அறுபது டு எழுபது குடும்பங்கள் இருக்காங்க. ஒரு ஐநூறு பேருக்கிட்ட இங்க வந்து மக்கள் வந்து வாழ்றாங்க. மக்கள் தொகை இருக்கு. இப்படி இருக்கிற கிராமத்துல ஒரு ரோடு கிடையாது, ஒரு கரண்ட் கிடையாது, குடிக்கிறதுக்கு தண்ணி கிடையாது. குடிக்கிறதுக்கு தண்ணி நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவங்க வந்து ஜல்ஜீவன் திட்டத்துல வந்து கொடுக்குறாங்க. அந்த கொடுத்த திட்டத்தை கூட பைப்பை பதிச்சுட்டு பில்லு வாங்கிட்டு போயிட்டாங்களே தவிர பொதுமக்களுக்கு குடிநீர் வந்த பாடில்ல. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கரண்ட் வந்து இங்க வந்து ரொம்ப லோ வோல்டேஜ்ல வருது, அரைக்கரண்டா இருக்குன்னு சொல்லி மக்கள் எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணி இந்த கவர்மெண்ட் எதுவுமே செய்யல. இந்த திராவிட மாடல் அரசு இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கிற திராவிட திராவிடம் பேசிக்கிட்டு இருக்க அரசு எதுவுமே இந்த மக்களுக்கு செய்யல. இந்த மக்கள் எல்லாரும் அறுபது குடியிலையும் ஐநூறு ஐநூறு ரூபா வந்து தலைக்கு ஒரு குடிக்கு ஐநூறு ரூபா வசூல் பண்ணி ஒரு டிரான்ஸ்பார்மர் ஒன்று இந்த மெயின் ரோட்ல வச்சிருக்காங்க. அதாவது அந்த வோல்டேஜை வந்து கவர் பண்ணி கொடுக்கறதுக்காண்டி இந்த டிரான்ஸ்பார்மர் அமைச்சு இப்ப மூணு மாசத்துக்கு மேலாச்சு. இதை வந்து இங்க இருக்கிற திமுகவுடைய மானாமதுரை சட்டமன்ற எம்எல்ஏ தமிழரசி தான் வந்து திறந்து வைக்கணுமா ரிப்பன் வெட்டி. அது வரைக்கும் இன்னும் மூணு மாசம் ஆச்சு, அதை திறக்கிறதுக்கு வழி இல்ல. அப்ப கரண்ட் இல்லாம தான் இருக்கிறாங்க. ரெண்டாயிருச்சா? இந்த சாலை வசதியை பாருங்க. இதே நாலு வருஷத்துக்கு முன்னாடி இந்த திராவிட மாடல் அரசு நாங்க வந்து ஜெயிச்சு வந்தோம்னா இந்த ஊருக்கு வந்து நாங்க அழகா தார் ரோடு போட்டு தரோம்னு சொன்னாங்க.
நம்ம உறுதிமொழி கொடுத்தாங்க.
இந்த உறுதிமொழியை கொடுத்துட்டு போயிருக்காங்க, வாக்குறுதி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதே மாதிரி இந்த சாலையில பாருங்க, ரோடு பூரா பனைமரம் முளைச்சு கிடக்கு. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷத்துல இருந்து முப்பது வருஷ காலமா இந்த ஊருக்கு ரோடே கிடையாது. ஒரு உடம்பு முடியாதவங்க இருந்தாங்கன்னா ஒரு ஆட்டோ வர்றது கிடையாது. இந்த ஊருக்கு எந்த வண்டியுமே வராது. அவங்க அவங்க சொந்த வாகனத்துல வந்தால் மட்டுமே தான் முடியும். ஆட்டோ வராது. ஸ்கூல் பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடத்துக்கு போற வேனு, ஸ்கூல் பஸ் வராது. எந்த ஒரு வண்டியுமே வாகன வசதியுமே கிடையாது. இங்க இருந்து ஒருத்தர் கூட்டி போனாலுமே ரொம்ப சங்கடம். மழை பெஞ்சிச்சுன்னா மழை காலங்கள்ல ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க இந்த மக்கள். இங்க இருக்கிற மக்கள் வந்து மிக அவஸ்தைப்படுறாங்க. இன்னைக்கு வந்து இந்த இங்க நிக்கிறாங்க, கேக்குறாங்க, அக்கா இப்ப இந்த இந்த ஊருக்கு ரோடு போட்டு எவ்வளவு நாள் ஆச்சு?
அது இருபத்தஞ்சு முப்பது வருஷம் இருக்கும்.
சத்தமா சொல்லுங்க.
இருபத்தஞ்சு முப்பது வருஷத்துக்கு மேல இருக்கும்.
முப்பது வருஷம் இருக்கு.
மாசாமா எம்எல்ஏ காலத்துல போட்டு
இப்ப ரோடு போட சொல்லி நீங்க கலெக்டர்கிட்ட போய் மனு கொடுத்தீங்களா கொடுக்கலையா?
கொடுத்துருக்கோம் எல்லாத்தையும்.
எத்தனை தடவை கொடுத்திருப்பீங்க?
பஞ்சாயத்துல தான் இருந்தது.
என்ன கொடுத்தாச்சுன்னா அது போக இது வந்து கிராம சபை கூட்டத்துல இந்த ரோடு ரெண்டு வருஷ காலத்துக்கு முன்னாடியே ஒர்க் ஆர்டர் வந்துருச்சு.
கிராம சபை கூட்டத்தில் நடக்கிறதுல எல்லாத்தையும் கொடுத்துருக்கோம். ஒரு கார்டு இருந்தது,
அதை கிராம சபை கூட்டத்திலே சொல்லியிருக்காங்க. பிரசிடண்ட் கிளார்க் மூலியமாவே சொல்லியிருக்காங்க.
அங்கேயே மனு கொடுத்துருக்குறோம்.
இது நாள் வரைக்கும் அதை பத்தி வழி தெரியல. ரெண்டாவது ஒண்ணு, இந்த ரோடு வந்த ரோட்டை நம்ம ஒன்றிய கவுன்சில் வேற பக்கம் மாத்தி போட்டதாகவும்
வேற பக்கம் மாத்தி மாத்தி விட்டுட்டாங்க.
நல்லா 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 கேட்டுக்கங்க.
அந்த ஆள் வந்து அளந்து இல்லாம போயிட்டாங்க. ரோடெல்லாம் அளந்து போய் ரெண்டு மாசம் ஆச்சு, இன்னும் போடல.
இந்த ரோடு வந்து இருபத்தஞ்சு முப்பது வருஷமா போடாத ரோட இதை போடுறதுக்கு ஆர்டரே வந்து கிராம சபை கூட்டத்தில் போட்டு நிறைவேற்றி தீர்மானம் பண்ணிட்டாங்களாம். ஆனா இங்க வந்த ரோட கமிஷனுக்கும் இந்த இதுக்கும் ஆசைப்பட்டு இங்க இருக்கிற ஒன்றிய செயலாளர், ஒன்றிய கவுன்சிலர் எல்லாம் சேர்ந்து இந்த ரோடை கொண்டு போய் வேற இடத்துல போட்டாங்க. அப்ப இந்த ஊர் என்ன என்ன தீவா இது? இங்க எல்லாம் இருக்கிறவங்க எல்லாம் மக்கள் கிடையாதா? இன்னைக்கு வந்து முதல்வர் சொல்றாரு, உங்களுடன் முதல்வர் சொல்லி ஒரு திட்டத்தை ஆரம்பிச்சு வீட்டு வீட்டுக்கு அதிகாரி வரும்னு. நாங்களும் காலையில இருந்து வாட்டர் போர்டுக்கு அடிக்கிறோம், இபிக்கு அடிக்கிறோம், இந்த ரோடு போடுறதுக்கு ஏஇக்கு அடிக்கிறோம். ஒருத்தரும் போன் எடுக்கிறது இல்ல. போனே எடுக்காதவங்க நீங்க வந்து திட்டம் திறந்து மக்களுக்கு நாங்க உங்களுடன் ஸ்டாலின் எதுக்கு திறக்கிறீங்க? யாரை ஏமாத்துறதுக்கான இந்த நாடை நடத்துறீங்க? இந்த ஊரு எம்எல்ஏ ஒரு டிரான்ஸ்பாரத்தை திறக்க விடாம இபிக்கு போன் அடிச்சு கேட்கிறோம், ஏஇ கிட்ட போன் அடிச்சு கேட்கிறோம், சார் நாங்க இருங்க சார், பொறுமையா இருங்க சார், எதுக்கு சார் நீங்க இப்படி பேசுறீங்க? நாங்க வந்து தமிழரசி மேடம் வந்து எங்களுக்கு டைம் டேட்டு கொடுத்தாதான் நாங்க வந்து திறக்க முடியும், அது வரைக்கும் திறக்க முடியாதுன்னு திமிரா பேசுறாங்க. இப்படி இருக்கிற வந்து இந்த மக்களுக்கு வந்து இந்த அரசு என்ன செஞ்சிருக்கு? இதை வந்து கரெக்டான முறையில இந்த மூணு விஷயத்தையும் இந்த ஊருக்கு, இந்த சுத்தி இருக்கிற ஊருக்கு செஞ்சு கொடுக்கலைன்னா இன்னும் ஒரு வாரம் நாங்க வந்து டைம் கொடுக்குறோம். இந்த அதிகாரிகளுக்கு, அரசு அதிகாரிகளுக்கு ஒரு வாரம் டைம் கொடுக்குறோம். அடுத்த திங்கக்கிழமை மிகப்பெரிய ஒரு நாலு கிராமம் சேர்ந்து ஒரு ஆயிரத்துல இருந்து ஆயிரத்தி ஐநூறு பேர் மக்கள் சேர்ந்து இந்த ரோடு சாலை மறியல்ல வந்து கண்டிப்பா ஈடுபடுவோம். இதை வந்து நாங்க பிஜேபி சார்பில் முன்னிருந்து செய்வோம். இதை வந்து இதை வந்து நான் உங்களுக்கு தெரியப்படுத்திக்கிறேன்.
இந்த ரோட்டை பணம் எடுத்துருக்கு பனை மரத்தை.
இந்த ரோட்ல இருக்க நிலைமையை பாருங்க. இங்கிட்டு வாங்க தம்பி, இது பாருங்க, ரோட்ல பனைமரம் முளைச்சு கிடக்கு. இந்த பாருங்க, இப்படி எங்கேயாவது இருந்து பாத்துருக்கோமா?
இந்த கோட்டைங்க.
ரோட்ல பனைமரம் முளைச்சு இதை வெட்டுறது கூட ஒரு நாதி இல்ல. இங்க நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்துக்கும் பாரத பிரதமர் கொடுக்குற இந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம் எங்க நடக்குதுன்னே தெரியல. அப்ப அம்புட்டையும் என்ஆர்சியில போட்டு காசு சும்மா சும்மா எடுத்துக்கிட்டு இந்த பனைமரத்தை பாருங்க. ஏன்னா பனைமரம் தோப்பா, இது ரோடா பனைமரம் தோப்பா பாருங்க. ஒரு மக்களுக்கு ஒரு அத்தியாவசிய ஒரு வசதியை செஞ்சு கொடுக்காத அரசு எதுக்கு இருக்கு இந்த நாட்டுல? அதனால இது வந்து அரசு அதிகாரிகள் கவனத்துல கொண்டு மாவட்ட ஆட்சியர் கவனத்துல வைக்கணும். மாவட்ட ஆட்சியர்கிட்ட அஞ்சு தடவை ஆறு தடவை மனு கொடுக்குற எதுக்கு மாவட்ட ஆட்சியர் இருக்காங்க? இந்த மாதிரி மக்களோட குறையை தீர்க்கிறது மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுக்குறாங்க. அவங்களே கண்டுக்கிறாம இருந்தா அந்த மக்கள் எங்க போவாங்க? அதனால இதுக்கு கூடிய சீக்கிரம் நடவடிக்கை எடுத்துருங்க. இல்லைன்னா மிகப்பெரிய போராட்டம் பாரதிய ஜனதா கட்சி மூலமா எங்க தர்ம போராளி எச் ராஜா அப்புறம் எங்க மாவட்ட தலைவர்கள்லாம் வச்சு மிகப்பெரிய போராட்டம் இங்க நடக்கும். இதை வந்து கருத்துல கொண்டுங்க. நன்றி, வணக்கம்.